ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு உடனடியாக தக்கல் மின் இணைப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழக வேளாண் பட்ஜெட் 2023-24 கீழ் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படும் என சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதன்படி 23 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்புகள் வழங்க உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்காக சுமார் 6536 கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து இலவச மின்சாரம் வேண்டி ஒடிசா உள்ளிட்ட மாநில விவசாயிகள் போராடி வரும் நிலையில் தமிழக விவசாயிகளுக்கு இந்த சலுகை வழங்கப்பட்டதை எண்ணி பொதுமக்கள் பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே 50,000 விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்பட்ட நிலையில் மேலும் 23 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு விவசாயிகளிடையே மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே மின்சாரம் வாங்குவதற்கு பார்த்திங்கன்னா ரெண்டு முறை இருக்குது. ஒன்று தட்கல் வாங்கலாம் அல்லது இலவச மின்சாரம் வாங்கலாம். அதாவது சீனியாரிட்டி படி வெயிட் பண்ணி வாங்கலாம். ஸோ தட்கலில் நம்ம வாங்கும்போது அதுக்கு ஒரு அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமம் நம்ம 2.5 லட்சத்துலேருந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம சீனியாரிட்டி படி வாங்கும்போது நமக்கு எந்த ஒரு செலவுமே இல்லாமல் இலவசமாக மின்சாரத்தை பெற முடியும்.
ஸோ அதே போல் தான் இப்போ பார்த்தீங்கன்னா 23 லட்சம் இலவச மின்சாரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.